Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை நீங்கள் முத முறையாக பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் வந்து கிச்சனுக்கு மறுபடியும் டெய்லி லைஃப்பில் தேவைப்படுற டிப்ஸ் தாங்க சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து மீன் வாங்கியிருப்போம். மீன் வாங்கி நம்ம கழுவி நல்லா கழுவும் போது இந்த மாதிரி கழுவுங்க. மீனில் வந்து ஒரு மாதிரி கவிச்ச ஸ்மெல் வரும். அந்த கவிச்ச நாற்றம் வராமல் இருக்கிறதுக்கு இது மாதிரி பண்ணுங்கள். மீன் கழுவினதுமே அது கூட ஒரு 2 தண்ணி சும்மா அலசிக்கங்க. அலசிட்டு கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுக்கலாம். கல்லுப்பு போட்டுட்டு இந்த மாதிரி பாத்திரத்தில் வச்சு நல்லா அந்த உப்பை போட்டு 2 புரட்டு புரட்டி எடுங்க. அப்படி எடுத்திங்கன்னா அந்த கவிச்ச ஸ்மெல்லும் போகும், மீனும் நல்லா கொஞ்சம் நல்லா வெறப்பாகும், கொஞ்சம் தொஞ்சு போன மாதிரி இருக்காது. நம்ம கழுவும்போது ஒரு மாதிரி இருந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் உப்பு போட்டு பாருங்களேன், நல்லா வெறப்பாக சூப்பராக இருக்கும். அந்த கவிச்ச ஸ்மெல்லும் வராது. அதுக்கப்புறம் நம்ம ஒரு 2-3 தண்ணி கழுவிட்டு அப்புறம் மீனை நம்ம எப்பவும் போல் சமைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். நீங்கள் மீனை கழுவும்போது எப்போவுமே சரி, மண் சட்டி இருந்தால் மண் சட்டியில் வச்சு கழுவுங்க. அந்த அழுக்கெல்லாமே நல்லா வரும். அது இல்லாட்டி அலுமினிய பாத்திரத்தில் வச்சு கழுவுங்க. நெக்ஸ்ட்டு வந்து கல்லுப்பு. நம்ம வீட்டிலலாம் கல்லுப்பு வாங்கி வச்சுருப்போம். அது ஒரு மாதிரி கையை கையை நம்ம போட்டு எடுக்கிறனால ஒரு மாதிரி நீத்து போன மாதிரி ஆகிடும். அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா எடுத்துக்கோங்க. காஞ்ச மிளகா, வத்தல், தனி மிளகா எதுனாலும் சொல்லுவாங்க பார்த்திங்க, இந்த மாதிரி காஞ்ச மிளகா. அதை வந்து நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக உப்பு போட்டு காஞ்ச மிளகா அப்படி கூட போடலாம். அப்படி போடலைன்னா இந்த மாதிரி ஒரு மிளகாய் 2 மிளகாய் எடுத்துகிட்டு உப்புக்கு நடுவில் புதைச்சி வச்ச மாதிரி வச்சுருங்க. இப்படி வைக்கிறனால நம்ம வந்து கையை விட்டு எடுக்கிறது, ஒரு ஸ்பூனை போட்டு எடுக்கிறது ஒரு மாதிரி நீர் கொத்த மாதிரி வரும். அந்த நீர் கோக்கிறது கம்மியாகும். இந்த டிப்பை கண்டிப்பாக கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே மாதிரி தான் நம்ம புளி வைக்க எப்போவுமே புளி போட்டு வைக்கிறப்ப கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் புளி, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் புளி அந்த மாதிரி போட்டு வைங்க. இப்படி நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா புளியிலேருந்து ஒரு மாதிரி குட்டி குட்டியாக பூச்சி வருங்க. அந்த பூச்சி வராமல் நம்ம அதை தடுக்கலாம். இது எங்கள் ஊர் புளி, அதனால தான் இப்படி இருக்குது. நம்ம கடையிலலாம் வாங்கினா அது மாதிரி வெள்ளை வெள்ளையாக இருக்கும். எப்போவுமே நாங்கள் எங்கள் ஊர்லேருந்தே நாங்கள் புளி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த புளி சூப்பராக இருக்கும், குழம்புக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சப்பாத்திக்கெலாம் மாவு பிணைவோம். அப்போ பிணையிறப்ப நம்ம பூரி செய்கிறோன்னு வச்சுடுங்க. அப்போ வந்து கொஞ்சம் நல்லா கெட்டியாக பிணைஞ்சிக்கிங்க. பிணைஞ்சிட்டு அது கூட நம்ம வந்து மாவு சேர்த்து பூரிக்கு தேய்க்கக்கூடாது. கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு நீங்கள் தேய்ச்சி அதுக்கப்புறமா நீங்கள் பூரியை போட்டு பாருங்களேன். பூரியில் ஒரு மாதிரி மாவு போட்டு நம்ம பிசைஞ்சு நம்ம போட்டோன்னு வச்சுக்கோங்க, பூரியில் ஒரு மாதிரி அந்த கருப்பு கருப்பாக அந்த மாவெல்லாம் கரிஞ்சி எண்ணெயே ஒரு மாதிரி ஆகிடும். அடுத்து நம்ம நெக்ஸ்ட்டு பூரி போடுறப்ப அந்த பூரியில் வந்து அது ஒட்டிகிட்டே வரும். அப்படி வராமல் இருக்கிறதுக்கு நம்ம எப்போவுமே 2 சொட்டு ஆயிலை போட்டு அதுக்கப்புறம் தேய்ச்சி பூரியை செய்யுங்க. நம்ம வந்து சப்பாத்தி தேய்க்கிறதுக்குன்னா நம்ம மாவு போட்டுக்கலாம், கோதுமை மாவு. அது எப்போவுமே பூரி செய்யும்போது நீங்கள் மாவு போட்டு தேய்க்காதீங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பூரி செய்யும்போது இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அதேமாதிரி நம்ம தேங்காவை நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்ப ஒரு வாரம் 10 நாள் நமக்கு தேங்காய் தேவைப்படும் அப்படின்னா அதை கெட்டு போகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்க, காஞ்சி போகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்க நான் சொல்கிறேன் பாருங்கள் டிப்ஸு. நீங்கள் தேங்காவை நம்ம தேங்காய் சிரட்டை இருக்குது பார்த்திங்களா, அதுலேருந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான பீஸ் போட்டு வச்சாலும் சரி, பெரிய பெரிய பீஸாக போட்டு வச்சாலும் சரி, அதை ஒரு பாக்ஸில் போட்டுருவோம். போட்டுட்டு அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அது எந்த உப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, கல் உப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, சால்ட் உப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. நல்லா குலுக்கிட்டு மூடி வச்சுருங்க. இப்படி வச்சிங்கன்னா தேங்காய் 10 நாள் இல்லைங்க, 20 நாள்னாலும் அப்படியே இருக்கும், காஞ்சி போகாமல் நல்லாயிருக்கும். ஆனால் வந்து குழம்புல சேர்க்குறப்ப உப்பை நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க. சட்னி அரைச்சாலும் சரி, இதில் உப்பு ஊறி இருக்கும் பார்த்திடுங்களா, அதனால் நம்ம வந்து சட்னி அரைக்கவும் பார்த்து அரைங்க. நெக்ஸ்ட் வந்து கருவேப்பிலை நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தோன்னே சோம்பேறித்தனமாக அந்த கருவேப்பிலை தூக்கி போட்டுருவோம். அப்படி போட்டால் ஒரு நாள் என்ன, இப்போல்லாம் அடிக்கிற வெயிலுக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரத்துலேயே காஞ்சி போயிடும். அப்படி ஆகாமல் இருக்குது. நம்ம கருவேப்பிலையை வாங்கிட்டு வந்தது அதை நல்லா உருவி எடுத்துடலாம். உருவி எடுத்துட்டு அது கீழே ஒரு டிஷ்யூ பேப்பரோ இல்லாட்டி ஒரு காட்டன் துணியோ வச்சுக்கோங்க. ஒரு டப்பா எடுத்துக்கலாம். யூஸ் அண்ட் த்ரோ டப்பா தான் நான் எடுத்திருக்கேன். இது வந்து நான் தயிர் வாங்கின டப்பா. உங்கள் வீட்டில் எந்த மாதிரி டப்பா இருந்தாலும் பரவாயில்ல, ஃபுட் வாங்கின டப்பாவாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லாட்டி பிளாஸ்டிக் டப்பா இருந்தாலும் பரவாயில்ல. அதை ஃபுல்லாக கீழே வந்து நியூஸ் பேப்பர் போடலாம், அது இல்லாட்டி டிஷ்யூ போடலாம். இது வந்து காட்டன் துணி இன்னும் பெஸ்ட்டு. அதை போட்டுட்டு மேலேயும் ஒரு காட்டன் துணி வச்சுருங்க. வச்சுட்டு மூடி வச்சுருங்க. இப்படி வச்சிங்கன்னா கருவேப்பிலை ஃப்ரிட்ஜில் வச்சாலும் காஞ்சி போயிடலாம். ஒவ்வொரு டைம் இப்படி வச்சிங்கன்னா காஞ்சி போகாமல் ஒரு மாதம் வரை அப்படியே இருக்கும். நம்ம எப்படி வைக்கிறோமோ அப்படியே இருக்கும். முடிஞ்சால் நீங்கள் டிஷ்யூ பேப்பர் இருந்தால் வைங்க, இல்லாட்டி இந்த மாதிரி காட்டன் துணியை யூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து சீப்பு. நம்ம வீட்டிலலாம் சீப்பு வச்சுருப்போம். அழுக்கு அவ்வளோ அழுக்கு இருக்குங்க. இந்த மாதிரி கழுவுங்க, ஈஸியாக கழுவிடலாம். ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. கையே படாமல் சூப்பராக தேய்ச்சி எடுத்துடலாம். எப்படின்னு பார்க்கலாம். ஒரு அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. அதில் ஒரு சீப்பு போடுற அளவுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க.
அந்த தண்ணியில் நம்ம துணி துவைக்கிற எந்த பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. நம்ம சீப்பு நிறையா இருந்துச்சுன்னா 2 ஸ்பூன் போட்டுக்கிடுங்க. எனக்கு நிறைய சீப்பு இருக்குது, அதனால் 2 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். அது கூட ஒரு ஸ்பூன் ஆப்பச்சோடா மாவு சேர்த்துக்குங்க. பேக்கிங் சோடாவில் ஆப்ப சோடா மாவு. இது கம்மியாக தான் விற்கும். 5 ரூபா 10 ரூபாய்க்கே நிறையா கொடுப்பாங்க. இது வந்து நிறைய கிளீனிங் டிப்ஸ்க்கு யூஸ் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் வாங்கி வச்சுக்கிங்க. நல்லா அப்படியே சூடாகட்டும், அடுப்பு ஆன்லேயே இருக்கட்டும். கொஞ்சமாக லெமன் விட்டுக்கலாம். லெமன் வந்து ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணும்னா விடுங்க, வேண்டாட்டி விட்டுருங்க. இல்லாட்டி வினிகர் இருந்தால் வினிகர் கூட ஒரு சொட்டு சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதித்து வர்ற ரேஞ்சில் நம்ம வந்து இருக்கிற சீப்பை, அழுக்கான சீப்பெல்லாம் உள்ளே போட்டுருவோம். எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு பாருங்கள். நான் உங்கள்கிட்ட கழுவி காமிக்கிறேன். எல்லாம் போட்டுடலாம். போட்டுட்டு அப்படியே ஒரு அரை நல்லா கொதித்ததுமே ஆஃப் பண்ணி வச்சுருங்க அடுப்பை. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அந்த சூடு கொஞ்சம் வெது வெதுன்னு ஆகட்டு. அந்த கொதிச்சதுமே நம்ம போடுறனால அந்த சீப்பில் இருக்க அழுக்கெல்லாம் அப்படியே கலண்டு வந்துடும். நம்ம வந்து ரொம்ப தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு தெரியும், போட்டதுமே பார்த்தாலே தெரியும் எப்படி கலண்டு வந்திருக்குன்னு பாருங்கள். ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுறலாம். அப்புறம் எடுத்து ஒரு வேஸ்ட்டான ப்ரெஸ் ஒன்று எடுத்துக்கலாம். எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நல்லா கலண்டு வந்துருச்சு. வேஸ்ட்டான ப்ரெஸ் எடுத்து லைட்டாக, எதுவுமே நம்ம தேய்க்க தேவையில்லை, லைட்டாக சுரண்டி விட்டாலே அந்த அழுக்கு அப்படியே டான் டாட்டான்னு கலண்டு வரும். நம்ம சோப்பு போட்டு தேய் தேய்ன்னு தேய்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நார்மலான வாட்டரில் ஒரு வாட்டி கழுவி எடுத்துருவோம். சீப்பை வந்து இவ்வளோ ஈஸியான மெத்தடில் நீங்களாம் நெக்ஸ்ட் டைம் கழுவுறப்ப கழுவி பாருங்கள். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் கொடுங்க. நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸ் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு வந்து வாட்ச் அவர் கூட வந்துட்டு, ஆனால் வந்து சப்ஸ்கிரைப் தான் வராமல் இருக்கிறாங்க. So help me subscribe please. பார்க்குறவங்க கொஞ்சம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க. இன்றைக்கி இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு டாப்பிக்கோட உங்களை சந்திக்க வர்றேன். வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். பாய், thanks for வாட்சிங்.